வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் பொங்கல் பண்டிகை வருதுங்க. பொங்கல் பண்டிகை அப்படின்றது தமிழ்ல கொதித்தல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லை அப்படின்னா நிரம்பி வழிதல் அப்படின்னு பொருள்படுங்க. அப்படிப்பட்ட இந்த பொங்கல் அப்படின்றது நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையில இந்த வருடம் வருது. அந்த செவ்வாய்க்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது அற்புதமான பலன் கிடைக்குங்க. அதுலயும் கடன் பிரச்சனையில மாட்டிட்டு தவிக்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. அதுவும் பொங்கல் அன்று செய்யும் பொழுது இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமையோட இந்த பொங்கல் பண்டிகை வருவது அப்படின்றது ரொம்பவே ஸ்பெஷலான நாளாக பார்க்கப்படுது. இந்த எளிமையான பரிகாரத்தை அன்றைய நாளில் எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் அதிகாலையில் குளித்துவிட்டு வீட்டு வாசல்ல அரிசி பொடியால மங்களகரமான கோலங்களை வரைவாங்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா மங்களகரமான மலர்களை வைத்து அந்த கோலத்தை அலங்காரம் பண்ணுவாங்க. நிறைய குடும்பங்கள்ல இந்த நாள்ல பாரம்பரியமான பொங்கல் முறை அப்படின்னு பொங்கல் செய்வாங்கங்க. அது எப்படி அப்படின்னா, புதிதாக வாங்கிய மண்பானையில புதிதாக அறுவடை செய்த அரிசியை வைத்து பொங்கல் செய்வது அப்படின்றத செய்வாங்க. பெரும்பாலும் திறந்த வெளியில தான் பொங்கல் செய்வது அப்படின்றத செய்வாங்க. ஏன் அப்படின்னா சூரிய பகவானுக்காகவே இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. அதனாலேயே திறந்த வெளியில வைத்து இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்றத கொண்டாடுவாங்க. இதுல கரும்பு குச்சிகள், தேங்காய்கள், வாழைப்பழங்கள் போன்ற பிற பொருட்களையும் இதுல வைத்து பூஜை செய்வாங்க. இந்த மாதிரியான பூஜை பொருட்களை வைத்து சூரிய பகவானுக்கு அர்ப்பணம் செய்வாங்க. அன்றைய தினம் தேங்காய் உடைப்பது போன்ற பல சடங்குகள் செய்து நம்ம அன்றைய தினத்தை வழிபாடு செய்வோம். இது கடவுளுக்கு முன்பாக ஒருவரின் தாழ்மையான பயணத்தை குறிக்குதுங்க. இது மட்டும் இல்லாம பொங்கலை பசுக்களுக்கும் வழங்கப்படுதுங்க. அன்றைய தினம் செய்த பொங்கலை வாழை இலையில பரிமாறி நம்ம சாப்பிடுவது அப்படின்றது இன்னும் பாரம்பரியமாக கருதப்படுது. இப்படிப்பட்ட பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. அதுலேயும் இந்த வருடம் பொங்கல் அப்படின்றது செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வருது. செவ்வாய்க்கிழமைகளை நம்ம சில பரிகாரங்கள் செய்யும் பொழுது, அதுலேயும் குறிப்பாக கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்களை செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையில பொங்கல் பண்டிகையும் இந்த வருடம் வரும்பொழுது அந்த நாளை தவற விடாம நம்ம பயன்படுத்திக்கணுங்க.
இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில கடன் பிரச்சனை இல்லாதவர்களே கிடையாதுங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை உருவாயிருச்சு. சிலர் அதிகமான கடன் சுமை காரணமாக பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது. இவங்கெல்லாம் கடன் பிரச்சனையிலிருந்து விரைவில் விடுபடணும் அப்படின்னா வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை செய்து வந்தா நல்ல பலன் கிடைக்குங்க. கடன்ல இருந்து விடுபடுவதற்காகவும் பணம் வந்து கொண்டே இருக்கிறதுக்கான ஒரு எளிமையான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கலாம். ஆனா இன்றைய காலகட்டத்துல அதிகமானவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா அது கடன் பிரச்சனை தாங்க. மனிதர்களிடம் வாங்கிய கடன், வங்கியில வாங்கிய கடன் அப்படின்னு ஏதாவது ஒரு துன்பத்தை இந்த கடன்கள் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். மாதந்தோறும் கடனுக்கான வட்டியை சரியா கட்டுவதற்கு, கடன்ல இருந்து விரைவில் விடுபடுவதற்கும் வேண்டிய வருமானம் கிடைக்கிறதுக்கும் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து வந்தாலே போதுங்க. கடன் பிரச்சனை மட்டும் இல்லாம கடன் பிரச்சனையில இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற கிரகமாக இருப்பது அப்படின்னா செவ்வாய் பகவான் தாங்க. கோபம், தைரியம், வேகம் இதெல்லாம் தருபவர் அப்படின்னா இந்த கிரகம் தான், அதாவது செவ்வாய் கிரகம் தான். அதனால தான் கடன்ல இருந்து விடுபட நினைக்கிறவங்க வழிபடுவதற்கு, பரிகாரம் செய்வதற்கு இந்த சக்தி வாய்ந்த நாளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அந்த சக்தி வாய்ந்த நாள் செவ்வாய்க்கிழமை. அதுலேயும் பொங்கல் பண்டிகையோடு சேர்ந்து வரும்பொழுது அந்த நாளில் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த நாளை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வருகின்ற செவ்வாய்க்கிழமைகள்லையும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதி அப்படின்னா முருகப்பெருமான். செவ்வாயால ஏற்படும் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னாலே முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில வழிபடுவது அப்படின்றது மிக மிக சிறப்பான பலனை கொடுக்குங்க. கடன் பிரச்சனையிலிருந்து மீளவே முடியாம தவிர்க்கிறவங்க செவ்வாய்க்கிழமை காலையும் மாலையும் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்திற்கு நம்மளுக்கு தேவையான பொருள் அப்படின்னா இரண்டு பொருட்கள் தான் தேவை. இந்த இரண்டு பொருட்களும் நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்குங்க. அதை நீங்கள் ஒரு சிறிய அகல் விளக்குல எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட மண் பாத்திரம் இருக்கு சின்னதா அப்படின்னா அதுலேயும் எடுத்துக்கலாங்க. என்ன பொருள் தேவை அப்படின்னா உப்பு, அது கூடவே மிளகு. உப்பு மற்றும் மிளகு இதெல்லாம் ஒன்றாக கலந்து எடுத்துக்கோங்க. இதை இரண்டையும் இரண்டு பாகங்களாக பிரித்து நிலைவாசலுக்கு வெளியே இரண்டு புறமும் வைக்க போகிறோம். அதை எப்படி வைக்கணும் அப்படின்னா இரண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல், அதாவது ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை இரண்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. புதிதாக வாங்கிய அகல் விளக்கை நான் பயன்படுத்திக்கிறேன். உங்ககிட்ட ஏற்கனவே பயன்படுத்திய அகல் விளக்கு இருந்தாலும் அதுலேயும் வைக்கலாம், தவறு கிடையாது.
அந்த அகல் விளக்குல இது இரண்டையும் நிரப்பி இதை கொண்டு போய் உங்க வீட்டு நிலைவாசல்ல இரண்டு புறமும் வைக்கணும். இதற்கு பக்கத்திலேயே இரண்டு அகல் விளக்குல நெய் ஊற்றி, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கூட நீங்க தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இது எல்லாமே எந்த இடத்துலனா நிலைவாசல்ல வைக்கணும். இரண்டு அகல் விளக்குல நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரத்தை செய்து வைக்கணும். அது கூடவே இரண்டு அகல் விளக்கை ஏற்றி இரண்டு புறமும் நிலைவாசல்ல வைக்கணும். நெய் ஊற்றுங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேத்துங்க. கூட்டு எண்ணெய், பஞ்சக்கூட்டு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தீபம் ஏற்றக்கூடாதுங்க. அதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானை நினைத்து மனதார வேண்டி விளக்கேற்றுங்க. முடிந்தவங்க செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல முருகரோட ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்து விளக்கேற்றி வைத்து விட்டு வரலாங்க. அதுவும் ரொம்பவே நல்லது. வாசல்ல வைத்த இந்த உப்பு இருக்கு இல்லையா, இந்த உப்பும் மிளகும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இந்த உப்பையும் மிளகையும் அப்புறப்படுத்திடுங்க. அதை எப்படி அப்புறப்படுத்தணும் அப்படின்னா, இந்த மூன்று நாட்கள் இருக்கட்டும். பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், இந்த மூன்று நாளும் இந்த மிளகு நிலைவாசப்படியிலேயே இருக்கட்டும். அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமை வருது இல்லையா, வெள்ளிக்கிழமை காலையில அந்த உப்பு மிளகு எடுத்து விட்டு அன்று மாலை புதிதாக மீண்டும் உப்பையும் மிளகையும் மாற்றி வைங்க. ஏற்கனவே வைத்த உப்பு மிளகை நீர்நிலையில கரைத்து விடுவது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி நீர்நிலை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்றவங்க கால்படாத இடத்துல, அப்படி இல்லைன்னா குப்பையோட சேர்த்து போட்டுடுங்க. ஆனால் இந்த உப்பும் மிளகும் இருக்கக்கூடிய குப்பையை வீட்டிற்குள்ள வைத்திருக்காம உடனடியாக வெளியேற்றணுங்க. அதாவது இந்த உப்பையும் மிளகையும் நீங்கள் அப்புறப்படுத்தக்கூடிய அந்த குப்பை தொட்டியை உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிருக்க கூடாது. அது உடனடியாக அப்புறப்படுத்திடணும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தாலே வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நல்ல சக்திகளை முருகப்பெருமான் அருள்வாருங்க. முருகப்பெருமானோட அருளால வீட்டில் எப்பயுமே செல்வங்கள் நிறையும். எவ்வளவு கடன் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தீங்க அப்படின்னாலே நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் வருகின்ற பொங்கல் அன்று செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த அற்புதமான பொங்கல் தினத்துல இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.